green toch real estate அன்பான வணக்கங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இடம் நாலு ஏக்கர் ஐம்பது சென்டு தார் சாலை முகப்பில் அமைந்துள்ளது. சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலை தொழுப்பேடிலிருந்து பதினாலாவது கிலோமீட்டர் நமது இடம். இலவச மின்சாரம் மற்றும் கிணறுடன் அமைந்துள்ளது. அப்படியே சைட்டை பாருங்கள் சார். புஞ்ச லேண்டு. ஒரு சென்டின் விலை இருபத்தையாயிரம் சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாம். நாலரை ஏக்கர் ஒரே பவுண்ட்ரியாக இருக்கும் சார். இந்த கரம்பாக இருக்கிறதெல்லாம் இப்போ தான் நெல் அறுவடை பண்ணிவிட்டு இப்போ திரும்ப பயிர் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. தார் சாலை முகப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். சர்வீஸ் கிணறுங்க, முப்போகம் பயிர் வச்சுக்கலாம். புஞ்ச லேண்டு, நல்ல சர்வீஸ், தண்ணி வளமான பூமி. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு. அப்படியே பாருங்கள் சார். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.